கும்பராசி அன்பர்கள் அடியேன் அன்பு வணக்கங்களும் 2026ஆம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும். ராசியின் அதிபதி ஆண்டு தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா 2ல் இருக்கிறார். அப்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தின் மூலமாக ஒரு வருமானம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண இந்த விஷயத்துல இருந்து ஒரு வருமானம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். அடுத்தது உங்களுக்கு 2க்கும் 11க்கும் அதிபதி குரு பகவான் 5ல் இருக்கிறார். அப்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட குடும்பத்தின் மூலமாக ஒரு வருமானம், குழந்தைகள் மூலமாக ஒரு வருமானம், பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கும்பராசி அன்பர்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா கால தாமத திருமணங்கள், இது வரைக்கும் காலதாமத தடைப்பட்ட திருமணங்கள்லாம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. காதல் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கு. ஸோ கும்பராசி அன்பர்கள் இந்த 2026 ஒரு ஃபேமிலி மெம்பர் ஆக போறாங்க. ஃபேமிலி மெம்பராக இருக்கும் ஃபேமிலியில் புதுசாக ஒரு மெம்பர் ஆட் ஆக போறாங்க. குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய ஆண்டாக இந்த 2026 திகழப்போது. இன்ப சுற்றுலா சென்று மகள் மகிழ்ச்சியுடன் இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த 2026 திகழப்போகுது. கடவுள் ஆசீர்வாதத்தால் அனைத்தும் சகலமும் தங்களுக்கு கைக்கூடிய காலகட்டமாக 2026 திகழப்போகிறது.